இந்த உலகம் உண்மையாவே அழிய போகுதா? டிசம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த உலகம் பெரும் மழை வெள்ளத்தினால அழிய ஆரம்பிக்க போகுதுன்று ஆப்பிரிக்கால கானா நகரத்துல உள்ள நோவான்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. கடவுள் அவரை தேர்ந்தெடுத்து, இந்த உலகம் அழிய போகுது, நான் சிலவங்களை மட்டும் காப்பாத்த போறேன், அதனால நீ எட்டு பெரிய கப்பல்களை கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காராம். இது இப்ப நியூஸ்ல ரொம்ப வைரலாவே போயிட்டு இருக்கு. அதுவும் இன்னையிலிருந்து அந்த அழிவு ஆரம்பிக்க போகுது. நார்மலா இப்படி யாராச்சும் பேசினா நம்ம பைத்தியம் இல்ல வேற ஏதாச்சும் பொழப்பில்லாம பேசுறான்னு சொல்லுவோம். ஆனா இவர் சொன்ன வார்த்தைகள் உலகம் முழுக்க கவனத்தை ஈர்த்திருக்கு. அது ஏன்? அதற்கு ஒரு முக்கியமான காரணம். இதற்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு தீர்க்கதரிசி இருந்தாரு. அவர் பேரும் நோவா தான். இவர் சொல்ற மாதிரி நடக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனா நோவா சொன்னது அப்படியே ஒண்ணு கூட மாறாம நடந்திருக்கு. அதனாலதான் இந்த வார்த்தைகள் இவ்வளவு பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு. நோவாவோட கதையை பத்தி பார்க்கலாம். நோவாவை மழை பெய்யற வர யாருமே நம்பல. ஒரு காலத்துல இந்த உலகம் இப்ப மாதிரியே தான் இருந்தது. மக்கள் வேலைக்கு போனாங்க, சண்டை போட்டாங்க, சிரிச்சாங்க, வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் அங்க இல்ல, தேவனை நினைக்கிற நேரம். கடவுளை பத்தி அவங்க யாருமே நினைக்கல. அந்த காலத்துல மக்களுக்கு எது சரி, எது தப்பு, எது முக்கியம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்ல. அப்பதான் ஒரு சாதாரணமான மனிதன் வாழ்ந்துட்டு வந்தான். அவர் பெயர் நோவா. நோவா எந்த ராஜாவும் இல்ல, பெரிய ஞானியும் இல்ல. அவன் வேற மாதிரி தான். அவர் நேர்மையாக வாழ்ந்தாரு, கடவுள் காட்டின பாதையில தான் இருந்தாரு. இந்த உலகமே பொய்யா இருந்தாலும் கடவுளை மட்டுமே நேசிச்சு கடவுள் பக்கமே இருந்தாரு. ஒரு நாள் நோவா கிட்ட தேவன் பேசினாரு. தேவன் நோவா கிட்ட என்ன சொன்னாருன்னா, நோவா, இந்த உலகம் தவறான பாதைக்கு போயிடுச்சு. இதற்கு நான் ஒரு முடிவு கட்ட போறேன். உலகம் அழிய போகுது. நோவா பயந்தாரு. ஏன்னா தேவன் சொன்னது சாதாரண வார்த்தைகள் இல்ல. மழை பெய்யும் போது இந்த உலகமே தண்ணீர்ல மூழ்க போகுது. அவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நோவா அதிர்ச்சி அடைந்தாரு. ஆனா கடவுள் நோவா கிட்ட என்ன சொன்னாருன்னா, நீ பயப்படாத நோவா, நீ ஒரு பெரிய கப்பலை கட்டு, நீயும் உன் குடும்பமும் அதுல ஏறி தப்பிச்சிருவீங்க. நோவா கடவுள் பாதையில நடக்கிறதுனால கடவுள் சொன்னதை அப்படியே கேட்கிறாரு. ஒரு கேள்வி கூட கேட்காம நோவா அந்த வேலையை ஆரம்பிக்க போறாரு. இப்போ இந்த கதை இன்ட்ரெஸ்ட் ஆகுறதே இங்கதான். அந்த காலத்துல மழைன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அதுவும் வறண்ட நிலத்துல ஒரு கப்பலா? நார்மலா கடவுள் வந்து அப்ப சொல்லியிருந்தா மழை பெஞ்சிட்டு இருந்தா கூட நோவா நம்பியிருப்பாரு. இதுலதான் நோவா வித்தியாசமானவர். ஏன்னா மழையே இல்லாத நேரத்திலும் கடவுள் சொன்னாருன்ற வார்த்தைக்காக அவரு கப்பல் கட்ட ஆரம்பிச்சாரு. இந்த வறண்ட நிலத்துல கப்பலான்னு மக்கள் எல்லாமே சிரிக்கிறாங்க. நோவா பைத்தியம் ஆயிட்டான், கப்பல் கட்டுறான், தண்ணியே இல்ல, இதுல கடவுள் சொன்னார்னு பொய் வேற சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ரொம்பவே நோவாவை எல்லாமே ஏளனமா பேசுறாங்க. ஆனா நோவா யாருமே கவனிக்கல. ஏன்னா அவர்கிட்ட வந்தது பேசுனது சாதாரண மனுஷன் கிடையாது, அவரு கடவுள். நாளுக்கு நாள் அவர் கப்பலை கட்டிக்கிட்டே இருந்தாரு. மக்கள் எல்லாமே சிரிக்கிறதையும் நிறுத்தவே இல்லை. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் இல்லைங்க, ரெண்டு மாசம் இல்ல, பல வருடங்கள், மொத்தமா நூத்தி இருபது வருடங்கள் நோவா கடவுள்கிட்ட கடவுளுடைய பேச்சை கேட்டு அந்த கப்பலை கட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த நூத்தி இருபது வருடத்துல நோவா மக்கள்கிட்ட எல்லாமே சொன்னான். இதுதான் உண்மை, தேவன் எச்சரிக்கை கொடுக்குறாரு, தயவு செஞ்சு மனசை மாறிடுங்கன்னு. ஆனா மக்கள் சொன்னாங்க, நாளைக்கு நாளைக்குன்னு தினமும் இதே தானே சொல்ற, எப்பதான் கடவுள் வராருன்னு நானும் பாக்குறேன்னு சொல்லி ரொம்ப ஏளனமா பேசினாங்க. யாருமே ஒரு துளி கூட மாறல. நோவா சொல்றதையும் நம்பவே இல்லை. ஒரு நாள் வித்தியாசமா நடந்துச்சு. விலங்குகள் ரெண்டு ரெண்டா நோவாவோட கப்பல் பக்கம் வந்தது. நோவா முடித்து வைத்திருந்த கப்பலை ஒரு ஓரமா நிறுத்தியிருந்தாரு. யாரும் கூப்பிடல, விலங்குகள் தானாவே போயிடுச்சு. கடவுள் நோவாவையும் அவரோட குடும்பத்தையும் அந்த கப்பல்ல ஏறுங்கன்னு சொன்னாரு. அவங்க அந்த கப்பல்ல ஏறினதுக்கு அப்புறம் கடவுளே அவங்களோட கப்பலோட கதவை மூடிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு முதல்ல சின்ன சின்ன மழை துளிகள், பிறகு பெரிய மழை பெஞ்சிச்சு. மழை கொஞ்சம் கூட நிக்கல. மக்கள் ஓடினாங்க, அலர்னாங்க, கதர்னாங்க. நோவாவோட கப்பல்ல ஏறி, நோவா ப்ளீஸ் கதவை திற, நாங்க உள்ள வரணும்னு சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நோவா கடவுள் வழியா எச்சரிக்கை கொடுத்ததை யாருமே நம்பல, மதிக்க கூட இல்லை. பல நாட்கள் கழிந்தது. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் உலகமே அழிஞ்சிருச்சு. மழையும் நின்னுடுச்சு. தண்ணீர் குறைஞ்சதுக்கு அப்புறம் கப்பல் ஒரு மரையில நின்னது. ஒரு நாள் ஒரு புறா ஒரு ஆலிவ் இலையை கொண்டு வந்தது. அந்த இலையினால கப்பல்ல இருந்தவங்க உயிரெல்லாம் திரும்பியது. நோவா வெளியே வந்தார். அவர் தேவனுக்கு நன்றி சொன்னார். அப்போ வானத்துல ஒரு அழகான வானவில் தோன்றியது. தேவர் சொன்னது என்னன்னா, இது என் வாக்குறுதி, நான் உன்னை காப்பாற்றி விட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த கதை மழை பற்றினதா தெரியலாம், ஆனா உண்மையிலே நம்பிக்கை பற்றின கதை, கீழ்ப்படிதல் பற்றின கதை. நோவா கர்த்தரை கீழ்ப்படிஞ்சதுனாலதான் கர்த்தரோட வார்த்தைகள் கேட்டு அவரால் தப்பிக்க முடிஞ்சது. இதே மாதிரி இப்பயும் நோவான்றவர் இதே கதையை சொல்றாரு. இது நடக்குமா இல்லையான்னு தெரியல. இது நடக்குமா இல்லையான்னு யோசிக்கிறத விட நம்மளால என்னென்ன மாத்த முடியுமோ அதெல்லாம் மாத்திக்கிட்டா நம்மளும் கடவுள்கிட்ட இருந்து இந்த அழிவுகிட்ட இருந்து தப்பிக்கலான்னு மனம் மாறுறது தான் நல்லது.